ஓகே.
வணக்கம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள், தமிழர் குடிகள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர் திருநாளாம் தை திருநாள். இந்த திருநாளுக்கு முதல் நாள் கொண்டாடுகிறதான போகி என்னும் இந்திர விழா இன்று நாங்கள் வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் பகுதி புதுவம்மன் கோவில் தெருவில் வசிக்கிறதான எங்களுடைய ஊர் சார்பாக இந்த இந்திரா விழா நாங்கள் சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் எங்களுடைய இந்திரகுல அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, அதாவது போகத்தை உண்டு பண்ணுகிற அந்த இறைவனுக்கு போகி பண்டிகை கொண்டாடுகிறோம். போகி என்றால் இந்திரன் என்ற அர்த்தம். எங்களுடைய நிலத்திற்கும் இந்த நீர் மேலாண்மைக்கும் உதவியாக இருக்கிற அந்த இந்திர கடவுளை நினைத்து எங்களுக்கு முப்போகம் விளைய செய்கிற அந்த இந்திரனை வழிபடுகிறோம். எல்லாம் படைத்து ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்றைய தினத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கிறதான ஒவ்வொரு இடங்களிலும் இந்திர விழா எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் முதன் காரணமாக நாங்களும் எங்களுடைய கிராமத்தில் சார்பாக நாங்கள் ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். உண்மையிலேயே இந்த தெய்வங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து வந்தது. அது மதுரை மீனாட்சியாக இருந்தாலும் சரி, பேரூர் பட்டீஸ்வரர் பச்சை நாயகியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கிறதான தெய்வங்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொந்தமானவர்கள், எங்கள் குடியில் தோன்றியவர்கள் என்பதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டு. இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களை பட்டியல் விட்டு வெளியேற்ற வேண்டும். எங்களுடைய பிரதான நோக்கமே பட்டியல் வெளியேற்றம் வேண்டும். 6/6/1936 அன்று தான் எங்களை பட்டியலில் பிசி பட்டியலிருந்து எஸ்சி பட்டியலில் சேர்த்தார்கள். அன்றைய தீகா வந்து எங்களை வந்துட்டு மீண்டும் 5/6/1936 முன்பாக இருந்த பிசி பட்டியலில் எங்களை சேர்க்க வேண்டும். எங்களை வந்து இந்த பட்டியலை விட்டு வெளியேற்றி எங்களுடைய மக்கள் பொருளாதாரத்தில் ஒவ்வொரு எல்லா இடங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. எங்களிடம் வந்துட்டு கை நீட்டி வாங்கினவங்கெல்லாம் இன்றைக்கு பிசி பட்டியலில் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய சமுதாயம் மட்டும் இன்னும் எஸ்சி பட்டியலில் இருக்குது. இன்னொன்று சொல்ல போனால் எல்லோரும் கையெடுத்து வணங்குறதானே, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான், முருகனாக இருந்தாலும் சரி, தெய்வ யானையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தெய்வங்களும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து தோன்றியதான. இவர்களையெல்லாம் நீங்கள் வணங்கும் போது எங்களை வந்துட்டு நீங்கள் எஸ்சி என்று சொல்வது நீங்களே உங்களுடைய மனசுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் எஸ்சி அல்ல என்பதை நாங்கள் இந்த தெய்வத்தின் குடி வந்தவர்கள். எங்களை வந்து பிசி பட்டியலில் இணைக்குமாறு மதிப்புக்குரிய தமிழக முதலமைச்சரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதேபோல் ஒவ்வொரு கிராமத்திலும் நம்முடைய மக்கள் வந்துட்டு நம்முடைய இந்திரன், நம்முடைய முப்பாட்டன் இந்திரனுக்கு நல்ல சிறப்பான விழா எடுக்க உங்கள் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய வேண்டும். ஒவ்வொரு மக்களுக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ஏறும் போரும் எங்கள் வாழ்வடா, எமக்கு இடையே உலகில் யாரடா? நீரும் நிலமும் எங்கள் சொத்தடா, உலகில் நாங்களே முதல் வித்தடா. ஏறும் போரும் எங்கள் வாழ்வடா, எமக்கு இடையே உலகில் யாரடா? அகத்திய குடும்பனாக அழிவில்லா சித்தனாக அகமும் புறமும் வென்ற ஆசிவக ஐயனாக மெய்ஞானம் பெற்று வந்த மருத நிலக்குடி, வேளாண் விஞ்ஞானம் கற்று தந்த மூத்த தமிழ்குடி. ஏறும் போரும் எங்கள் வாழ்வடா, எமக்கு இடையே உலகில் யாரடா? ஆதிச்சநல்லூர் எங்கள் ஊரடா, ஆதினித்த குடும்பன் எங்கள் முன்னோரடா. ஆதிச்சநல்லூர் எங்கள் ஊரடா, ஆதினித்த குடும்பன் எங்கள் முன்னோரடா. நெல்லாகரிகம் கண்ட மரவடா, நெல்லின் மக்கள் எங்கள் பேரடா. நெல்லாகரிகம் கண்ட மரவடா, நெல்லின் மக்கள் எங்கள் பேரடா. ஏறும் போரும் எங்கள் வாழ்வடா, எமக்கு இடையே உலகில் யாரடா? சிந்து சமவெளி எங்கள் பெருவெளி, சென்னல் விளைந்த மள்ளர் வயல்வெளி.
சிந்து சமவெளி எங்கள் பெருவெளி, செந்நெல் விளைந்த மள்ளர் வயல்வெளி. மொகஞ்சதாரோ அருகிலே அரப்பா, அவையாவும் எங்கள் மள்ளர் ஊரப்பா. மொகஞ்சதாரோ அருகிலே அரப்பா, அவையாவும் எங்கள் மள்ளர் ஊரப்பா. ஏறும் போரும் எங்கள் வாழ்வடா, எமக்கு இடையே.